2 கிராம் சாயில் இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே 1 கிராம், அரை கிராம், 2 கிராம் அந்த அளவில் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஜும்கா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் வந்து ஒரு 1 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் தாங்க இருக்கும். ரொம்பவே lightweight earring collections. குட்டீஸ்க்கு போட்டு விடலாம், மதிய நேரத்தில் பெரியவங்களும் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். டாப் பாட்டம் ரெண்டுமே டிட்டாச்சபிள்லையும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 ருபீஸ் ஒன்லி, வெறும் 245 ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த இயரிங் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்கிங்கில் சூப்பர் குவாலிட்டி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 215 ருபீஸ் ஒன்லி, 215 ரூபாய் மட்டுமே. யாருக்கு தேவைப்படுதோ ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டில் இருந்தபடி ஒரே ஒரு ஃபோன் கால் மூலிமா கூட நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிராம் 1.5 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் செஞ்சுருப்பாங்க. இதுவும் வந்து ரியல் கோல்டு லுக்கிங்கில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தங்கத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா நீங்களே கன்ஃபியூஸ்ட் ஆகிற அளவுக்கு இருக்கும். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் சொல்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வாங்கி பார்க்கும்போது தெரியும் இல்லையா குவாலிட்டி. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 185 ருபீஸ் ஒன்லி, 185 ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த இயரிங் பாருங்கள். லக்ஷ்மியோட உருவப்படம் வச்சு அழகாக இருக்குது பாருங்கள். லக்ஷ்மி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி தாமரை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 215 ருபீஸ் ஒன்லி, 215 ரூபாய் மட்டுமே. இது கிட்டத்தட்ட ஒரு 2 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் கொடுத்துருப்பாங்க. லைட் வெயிட்டாக இருக்குங்க. சூப்பர் குவாலிட்டி. யாருக்கு வேணுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீகாக் டிசைனில் தொங்கட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே தொங்கல் வருது அதில் செயின் டைப்பில். இப்போ அதிகமாக சேல் ஆகுது இல்லைங்களா? இந்த மாதிரி செயின் டைப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிக அளவில் சேல் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கோங்க. இதோட வெயிட், நெட் வெயிட் எவ்வளோ இருக்கும்னா ஒரு 1.5 கிராம் அளவு தாங்க இருக்கும். நெட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டு தான், 185 ரூபாய் மட்டுமே. அதாவது ஜஸ்ட் 185 ருபீஸ் ஒன்லி. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த ஜும்கா பாருங்கள். கேரளா லைட் வெயிட் ஜும்கா கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணால் கூட மினிமம் 1 இயர் டு 2 இயர்ஸ் வரைக்குமே நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 385 ருபீஸ் ஒன்லி, வெறும் 385 ரூபாய் மட்டுங்க. இதுலேயே வந்து சின்ன சின்ன சைஸ்லாமே அவைலபிள் இருக்குது. இதுவே வந்து குட்டி சைஸ் தான். இதை விட குட்டி சைஸ் இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இதுவும் வந்து கேரளா லைட் வெயிட் ஜும்கா தான். இதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னா ஒரு 3 கிராம் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு 3 கிராம் மாதிரி இருக்கும்னா இதோட வெயிட் ஒரு 2 கிராம் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அரை கிராம்லேருந்து ஆரம்பித்து 2 கிராம் 3 கிராம், இதே வந்து ஒரு 3 பவுண்ட் 4 பவுண்ட் திக்னஸில் கூட நம்மகிட்ட ஜிமிக்கி அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் எவ்வளோனா 385 ருபீஸ் ஒன்லி. அதாவது நீங்கள் இந்த ஜிமிக்கி வாங்குறீங்க இல்லையா, இதோட அந்த ப்ரைஸும் அதே நேரத்தில் இதோட ப்ரைஸும் சேம் தான். பட் உங்களுக்கு சைஸ் டிஃப்ரென்ஸ் வரும் கொஞ்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் இருக்குது இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? இந்த டிசைன் இப்படி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு டிசைனில் வரும். சூப்பர் குவாலிட்டி, ரெண்டுமே குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்து ஜே டைப் இயரிங் பாருங்கள். ஜே டைப் இயரிங்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு அவைலபிள் இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ப்ளைனாகவும் அவைலபிள் இருக்குது. மைக்ரோ கோல்டு பிளேட்டிங்லேயும் இருக்குது. பட் இது வந்து 1 gram gold forming gold லுக்கில் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சைஸு. இதோட ரேட் வந்து 215 ருபீஸ், 215 ரூபாய் மட்டுமே மேலே இருக்கிறது. ஓகேங்களா? கீழே இருக்கிறது வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். மேலே இருக்கிறதோட கிராம் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிராம் மாதிரி வருங்க. 1.5 கிராம் 2 கிராம் மாதிரி வரும். கீழே இருக்கிற இந்த ஜே டைப் இயரிங் பாருங்கள். இது வந்து ஒரு 3 கிராம் மாதிரி வரும். 3 கிராம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். இதோட ரேட் எவ்வளோனா 285 ருபீஸ் ஒன்லி, 285 ரூபாய் மட்டுமே. எல்லாமே உங்களுக்கு பேக் சைடில் புஷ் பேக் கிடையாது, ஸ்க்ரூ டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோல்டு மாதிரியே தெரியணுன்றதுக்காக ஸ்க்ரூ டைப்பில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இந்த இயரிங் பாருங்கள். இதுவும் வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் தான். ஒரு 2 கிராம் மதிக்கிற மாதிரியான அளவில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் குட்டீஸும் போட்டுக்கலாம். வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் போட்டு விடலாம். இல்லை பெரியவங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் போட்டுக்கலாம். சாரீஸ்லாம் வந்து கட்டி வேர் பண்ணும்போது இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 265 ரூபாய் மட்டுமே, 265 ருபீஸ் ஒன்லி. இந்த ப்ராடக்ட்ஸ் வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து அந்த தாமரை, குட்டி தாமரை. நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் அந்த உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தேன். குட்டியாக ஒரு ஜிமிக்கி மாதிரி உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தேன் இல்லையா? அதே தாமரையில் உங்களுக்கு ஸ்டட்டு டிசைனில் கீழே ஒரே ஒரு கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது இல்லையா? இதோட கிராம் எவ்வளோ வரும்னா ஒரு 1 கிராம் வருங்க. அதிகபட்சம் ஒரு 1 கிராம் 1.5 கிராம் மாதிரி வரும். இது ரொம்ப பேபிஸ்க்கு வந்து போட்டு விடலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். ரொம்ப லீனாக இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வேர் பண்ணலாம், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோனா 185 ருபீஸ் ஒன்லி. அதாவது ஜஸ்ட் 185 ருபீஸ் ஒன்க்கு. வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.